ஏற்கனவே நடந்த ஒரு TNPSC தேர்வில் 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது அப்படின்னு கேட்டு 4 விடைகள் கொடுத்துருக்குறாங்க. அதில் எது சரியான விடைன்னு நம்ம எழுதுறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. இப்போ எட்டுத்தொகை நூலில் நமக்கு வந்து ஐங்குறுநூறு, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு இந்த 4 தான் நமக்கு அடி வரையறை உண்டு. புறநானூறுக்கு அடி வரையறை கிடையாது. கலித்தொகை 150 அதுக்கும் அடி வரையறை கிடையாது. பதிற்று பத்து வந்து சேர மன்னர்களை பற்றி பத்து பத்தாக பாடுவது அதுவும் கிடையாது. பரிபாடல் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாடல்களே மொத்தம் 22 தான். எனவே அதுக்கான அடிவரையும் இல்லை. அப்போ மீதம் இருக்கக்கூடிய ஐங்குறுநூறு, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு. இதை ஏன் இப்படி எழுதியிருக்கிறேன்னா, ஐங்குறுநூறு தான் ரொம்ப ரொம்ப சின்னது. ஐங்குறுநூறு 3 அடி சிற்றலை, 6 அடி பேரில்லை. அதுக்கு அடுத்து 3க்கு அடுத்து என்ன 4, 4 அடி சிற்றலையும் 8 அடி பேரலையும் கொண்டது குறுந்தொகை. 8க்கு அடுத்து என்ன ஆரம்பிக்குது 9. 9லிருந்து 9 அடி சிற்றலையும் 12 அடி பேரலையும் கொண்டது நற்றிணை. 12க்கு அடுத்து என்ன இருக்குது 13. 13 அடி சிற்றலையும் 31 அடி பேரலை கொண்டது அகநானூறு. இந்த அடிவரையை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா 3ஓட 3 கூட்டிங்கன்னா 6, 4ஓட 4 சேர்த்துக்கிட்டிங்கன்னா 8, அப்படி நீங்கள் வச்சுக்கலாம். அதை வச்சுக்கிட்டு ஐங்குறுநூறு 3 அப்படின்னா அதுக்கு அடுத்து குறுந்தொகை 4லேருந்து 8 வரைக்கும் நடக்குது. 8 முடிஞ்சிச்சுன்னா 9 நற்றிணை ஆரம்பிக்குது, 12ல் முடியுது, 13ல் அகநானூறு ஆரம்பித்து 31ல் முடியுது அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கணும். மீதம் இருக்கக்கூடிய புறநானூறு, கலித்தொகை, பதிற்று பத்து, பரிபாடல் இந்த 4 எட்டு தொகை நூல்களும் அடிவரையறை இல்லை என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.